எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கோவக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இரும்பு கடாயாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ரைக்கு. ஆயில் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா டேரெக்டாக கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவே நம்ம ஆட் பண்ணிட வேண்டியதான். கோவக்காய் வந்து இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கிறேன். பெருசு பெருசாக கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சட்டுன்னு உள்ளே வேகாது, உப்பு காரம் இறங்காது. அதனால் இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு இதை நல்லா அந்த ஆயில் எல்லாம் இதில் படுற மாதிரி ஒரு கோட் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு கோட் கிண்டி விட்டதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. தனியாத்தூள் கொஞ்சமாக, அப்புறம் கரம் மசாலா தூள் இவ்வளவும் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஃபுல்லாக கிண்டி விட்ருங்க. இந்த உப்பு காரம் எல்லாம் ஈவனாக எல்லா காய்கறிகளும் படுற மாதிரி சமமாக நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டுட்டு ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சிட வேண்டியதாங்க. இதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. தண்ணி ஆட் பண்ணால் கொஞ்சம் சாகியான மாதிரி இருக்கும். இது ஃப்ரை கொஞ்சம் தனித்தனியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மசாலா பொடி எல்லாம் தான் நீங்கள் ஆட் பண்ணி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு மட்டுமே போட்டு செய்யலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி செய்யலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே கொஞ்சம் ஸ்பைசஸான ஆட் பண்ணி நான் செஞ்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் கிண்டிட்டு இந்த மாதிரி ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
நடுவில் கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்காதனால அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது.
இன்னுமே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி ஃப்ரை ஆனோடனே நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து என்கிட்ட கருவேப்பிலை இட்லி பொடி இருந்தது, கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இட்லி பொடி இல்லைன்னா கூட வெறும் இட்லி பொடி கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு காரசாரமாக சூப்பராக இருக்கும். இப்போ கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதமோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த கிழங்கு தான் சிறுகிழங்கு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காண்டி சொல்கிறேன். இந்த கிழங்கு வந்து சீசனல் டைமிங்கில் தான் கிடைக்கும். கார்த்திகை, மார்கழி, தை, மாசி இந்த நாலு மாதங்களில் மட்டும் தான் நீங்கள் வாங்க முடியும். இந்த கிழங்கெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் பொங்கல் அன்னைக்கு அவியெல்லாம் வைப்போம். மறுநாள் செய்கிற அந்த பொங்கல் சுண்டக்கறின்னு சொல்லுவாங்கள்ல, காய் குழம்பு எல்லாம் சேர்த்து போடுவாங்கள்ல, அந்த சுண்டக்கறிக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறதே இந்த கிழங்கு தான். இந்த கிழங்கு வந்து க்ளீன் பண்ணுற மெத்தட் நிறைய இருக்குது. சிலர் வந்து டேரெக்டாக ஸ்கின்னை பீல் பண்ணுவாங்க, அது ரொம்ப கஷ்டமான மெத்தடு. இது வந்து நான் வந்து கிழங்கு கொஞ்சம் நேரம் ஊற போட்டிருக்கிறேன். ஏன்னா இதில் நிறைய மண் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஊற போட்டு நீங்கள் இந்த மாதிரி கசக்கி கழுவுனீங்க அப்படின்னா மண்ணெல்லாம் இந்த மாதிரி செட்டில் ஆகிடும். ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் அந்த மண் கம்ப்ளீட்டாக போகிற அளவுக்கு நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறமா குக்கரில் போட்டு சின்ன கிழங்கா இருந்ததுன்னா ஒரு விசில் போதும். கொஞ்சம் பெரிய சைஸ் கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு விசில் வச்சா போதும். அதுக்கு மேலே நீங்கள் குக்கர் வைக்க வேண்டாம், டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது விசில் விட்டதுக்கப்புறமா இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்கு பொரியல்லாம் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதோட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா குக் ஆகிடுச்சு.
ஒரு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன், சின்ன கிழங்கா இருக்கிறதுனால. இப்போ நான் உங்களுக்கு ஸ்கின் பீல் பண்ணி காட்டுறேன். ஒரு கையால் நீங்கள் எடுத்தாலே டக்குன்னு உறிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. ஒரு கையை வச்சே நான் இப்படி நகட்டின உடனே தோலை எவ்வளோ அழகாக கலண்டு வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி கிழங்கெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். உரித்து எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான வெங்காயம்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் நான் உரித்து வச்சுட்டேன். சின்ன சைஸ் கிழங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முழுசாகவே போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொரியலுக்கு தேவையான தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் தேங்காய், ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு சின்ன பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு வரமிளகா, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் தண்ணி விடாமல் இந்த மாதிரி திரு திருன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ அதில் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ உரித்து வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிறுகிழங்க இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் ஒரு கோட் வர்ற மாதிரி நல்லா டாஸ் பண்ணி விடுங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே நம்ம தேங்காவோட வரமிளகா போட்டு அரைச்சிருக்கிறோம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதில் தண்ணி பதம் எதுவுமே இல்லாததுனால அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தேங்காய் பச்சை வாடெல்லாம் போய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி வாங்க சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கிறேன். உருளைக்கிழங்குங்கிறதுனால வாய்வுக்காண்டி நான் இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதோட ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கீறி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை ஓரளவு வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், நான் வந்து ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு சின்ன தக்காளியும் நான் எடுத்துருக்கிறேன். அந்த பெரிய வெங்காயத்தை இப்போ நம்ம அதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி பழமும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்குங்கிறதுனால உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பொடி உப்பு சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கும்போது சீக்கிரமாக கொஞ்சம் வதங்கும் உங்களுக்கு.
வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கிட்டதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நான் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்குறேன். இந்த வாசனை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அது இல்லாமல் பண்ணலாம். இப்போ இது நல்லா சுருளாக வதக்கணும். பாருங்கள், இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பெருசாக வச்சுருந்தீங்கன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று போல் அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். அதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுக்கிறேன். பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. மசாலா வாடையெல்லாம் பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு தான் ஆட் பண்ணணும். இப்போ இந்த மசாலா எல்லாம் உருளைக்கிழங்குல நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு நல்லா அந்த உருளைக்கிழங்கு அந்த மசாலாவும் ஒன்று சேர்ந்து திரண்டு வர்ற மாதிரி வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் இதோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எப்படி மசாலா நல்லா கோட்டாகி போயிருக்கு உருளைக்கிழங்கோட. நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறதுனால உருளைக்கிழங்குல நல்லா அந்த உப்பு காரம் இறங்கியிருக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்ருங்க. ஒரு வாட்டி கிண்டி விட்டு இங்கே பாருங்கள், சூப்பரான மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இப்போ நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவி சூப்பராக சுட சுட சர்வ் பண்ணலாம். இன்றைக்கி பாவக்காயில் ஒரு சூப்பரான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். பாவக்காய் பிட்லா. அதுக்கு பாவக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சு இதையே அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு அதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். இது ரெண்டையுமே நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு வெங்காயம் வதங்கி இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த பாவக்காவை சேர்த்துடலாம். பாவக்காய் வந்து நம்ம ஆயிலே தான் வதக்க போகிறோம். தண்ணி எதுவும் ஊற்றலை, வேக வைக்க போகிறது இல்லை தண்ணி வச்சு. அதனால் டேரெக்டாக ஆயிலே போட்டு வேக வைக்கிறோம். ஸோ இது ரெண்டையும் நல்லா போட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இதை ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நடுவில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா தண்ணி ஊற்றலை, அந்த காயோட வேர்த்து வரக்கூடிய தண்ணியில் தான் அது வேகுது. ஸோ நடுவில் நடுவில் நீங்கள் கிண்டி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இது இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் கடலைப்பருப்பு வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் கடலைப்பருப்பை நான் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதை போட்டுட்டு இதை வந்து ஆக்சுவலாக நீங்கள் தனியாக இட்லி கொப்பரையில் போட்டு கூட வேக வச்சுட்டு நீங்கள் இதில் ஆட் பண்ணலாம். ஆனால் நான் இதை டேரெக்டாக தான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி இதுலேயே வேகணும்னா நான் நீங்கள் இந்த மாதிரி ஈவனாக கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் ஹீட் எல்லா பக்கமும் போய் ஈவனாக அந்த கடலைப்பருப்பு சீக்கிரமாக வேகும். இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும். ஸோ அந்த கெட்டிகளாக இருக்கிறதால நீங்கள் உடச்சி விட்டிங்கன்னா அது ஓரளவு அதுக்குள்ளேயும் வெந்திருக்கும்.
ஒரு உதிரியான ஒரு ஃபார்மேஷனுக்கு வந்திருக்கும். இப்போ இதில் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறதுனால இதுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஈவனாக கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. அந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். இந்த ரெசிபி வந்து பாவக்காயில் இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காண்டி நான் கசப்பே இருக்காதுன்னு நான் சொல்ல வரல, கண்டிப்பாக கசப்பு தெரிய தான் செய்யும். பட் ஆனால் உங்களுக்கு டேஸ்ட் வந்து வடையை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இது வந்து பிச்சு போட்ட பருப்பு வடை மாதிரி இருக்கணும் வைங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஈவனாக கிண்டி விட்ருங்க. தேங்காய் போட்டிங்கன்னா அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பாவக்காய் பிட்லா ரெடி. இது நீங்கள் பாவக்காய் பருப்பு உசிலின்னு கூட சொல்லலாம். பாருங்கள், இந்த மாதிரியான டெக்ஸ்சரில் வரணும். பார்க்குறதுக்கு பருப்பு உடைய பிச்சு போட்ட மாதிரி இருக்கா? இந்த மாதிரி தாங்க டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது சீசன் டைம்ங்கிறதுனால முருங்கைக்காய் நிறைய இருக்குங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இப்போ அந்த கொதித்து சூடாக இருக்கிற அந்த தண்ணியில் கட் பண்ணி கழுவி வச்சுருக்க இந்த முருங்கைக்காவை நம்ம அதில் சேர்த்துறோம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா அதில் வெந்து அதோட கலர் மாறி வரணும். அது வரைக்கும் இது நல்லா வேக விட்டுருங்க. ரொம்ப வேக விட்டீங்க அப்படின்னா குச்சி குச்சியாக குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் இது வெந்த பதம் இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளார இதுக்கு தேவையான தேங்காய் அரைப்பு நம்ம வந்து அரைச்சிடலாம். தேங்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் சீரகம், இது மூணையும் மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ இது வெந்துருச்சு, இதை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முருங்கைக்காயெல்லாம் இதில் சேர்த்துக்க போகிறோம். முருங்கைக்காயில் சேர்த்துட்டு நம்ம லைட்டாக ஒரு மாதிரி கிண்டி விடுங்க. ரொம்ப குத்தி குத்தி கிண்டுனீங்கன்னா இது ஃபுல்லாக உடஞ்சி உதிர்ந்து வந்துடும். அந்த மாதிரி தனித்தனியாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரி கிண்டாமல் பார்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம கிண்டிக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம முருங்கைக்காய் வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். ஆனாலும் இப்போ தேங்காய் வெங்காயம்லாம் சேர்த்ததுனால இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் இதை கிண்டாமல் இந்த மாதிரி குலுக்கி விட்டிங்க அப்படின்னா சமமாக எல்லா பக்கமும் ஈவனாக அந்த உப்பு பரவிடும். அவ்வளோதாங்க. இந்த தேங்காவோட பச்சை வாடை கொஞ்சம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் சாம்பார், ரசம் இந்த மாதிரியான சாப்பாடுக்கு நீங்கள் sidedish ஆக வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
கொத்தவரங்காய், அதாவது எங்கள் ஊரில் சீனவரைக்கான்னு சொல்லுவோம், அந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணி அதை நிரம்ப ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சப்போ கலர் மாறி இந்த மாதிரி நசுக்குனா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்தப்போ தான் இருக்கணும். இதில் இருக்க தண்ணியை நீங்கள் வந்து வடித்து தூர ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேவைப்பட்டால் சூப்புக்கோ இல்லைன்னா குழம்புக்கோ எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வத்த விட்டு நீங்கள் பொரியல்லையே சேர்த்துருங்க.
இப்போ பொரியலுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு சில் தேங்காய், கொஞ்சம் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். நீங்கள் அதுக்கு பதிலாக வரமிளகா கூட போட்டுக்கலாம். போட்டு மிக்சியில் தனியாக இதை அரைச்சி தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து பூண்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அது வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பூண்டு பல்லையும் இதிலேயே போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் அந்த கொத்தவரங்காய் வந்து கொஞ்சம் வாயுங்கிறதுனால பூண்டு கண்டிப்பாக சேர்க்கணும். அதுக்கப்புறமா இதிலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த கொத்தவரங்காவை இதில் தட்டிடலாம். தட்டி கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் இந்த தண்ணியோட கூட சேர்த்துருங்க. நீங்கள் வதக்கிறப்போ கொஞ்சம் அந்த தண்ணி நல்லா சுண்டி அதுவே இழுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டுட்டு தண்ணி நல்லா உறிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய், சீரகம், அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் கலவையை வந்து நம்ம அதில் சேர்த்துக்க போகிறோம். உப்பு இந்த டைமில் நீங்கள் தேவைன்னா அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா பச்சை வாடை போனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எந்த குழம்பு வச்சாலுமே இந்த sidedish வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு ரெண்டையும் நல்லா குக்கரில் நீங்கள் கழுவி வேக வச்சு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கடுகு சீரகம் போட்டு வெடிக்க விட்டுருங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நீங்கள் அதில் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறேன் கட் பண்ணி, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா ஓரளவு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருங்க. ஓரளவு இது வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறமா பீர்க்கங்காய் வந்து ரொம்ப தொலியை வந்து ரொம்ப ஸ்க்ராப் பண்ணி எடுக்காமல் லைட்டாக மேல் தோலில் இருக்க சொரசொரப்பை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி அப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து காரத்தூளே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் ரெண்டையும் சேர்த்து நல்லா நல்லா கிண்டி விட்ருங்க. அந்த உப்பு காரம் எல்லாம் காயில் நல்லா பிடிக்கணும். அந்தளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது வேக வைக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு லிட்டை போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இது நீர்க்காய்ங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். காய் நல்லா வேகட்டும். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் குக்கரில் போட்டு வேக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த வேக வச்ச பருப்பு அந்த தண்ணியோடு சேர்த்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து தேங்காய் துருவல் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா தேங்காவை அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் லேசாக கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்ல சூடான சாதத்தில் இந்த கூட்டை அப்படியே போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காரக்குழம்பு, அப்புறம் புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஸ்பைசஸ் ஆட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஈவன் தோசை இட்லி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றின பிறகு கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.